அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரியல் லைஃப் ஒரு மேக்ஸோட நான் வந்திருக்கேன். மேக்ஸ்ன்றது it is always been associated with day to day life experiences. நம்ம டே டு டேல என்னென்னலாம் பண்ணுறோமோ it is everything to be associated, everything to be connected, கனெக்டடாக தான் இருக்குது நம்மளோட லைஃப்பில். So mathematics is the part of our life. எல்லா இடத்துலையும் காலைல எழுந்ததுலேருந்து ஒரு கணக்கு போடுவோம். டைம் ஆயிடுச்சா, சரி அடுத்த வேலை என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரு கணக்கு போடுவோம். நெக்ஸ்ட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணலான்றது ஒரு calculation. Everything is based on the calculation. So everything we see the maths everywhere. அதுதான். ஸோ இந்த மேக்ஸ் தான் இன்றைக்கி நம்ம ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸோட நம்மளுடைய மேத்தமேட்டிக்ஸை எப்படி ஒரு இன்க்ளூசிவாக அது கூட கனெக்டடாக இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இது மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, குழந்தைங்களுக்கு மேக்ஸ் வந்து நல்லா சொல்லிக் கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு மேக்ஸ்ன்றது at initial point of times some children are struggling to get do the problems because of the fear. எனக்கு இந்த ப்ராப்ளம் வராது, அந்த ப்ராப்ளம் வராதுன்னு. ஸோ டே டு டே லைஃப்பில் மேத்தமேட்டிக்ஸ் வந்து it is to be along with our life in every day அப்படின்ற மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் புரிய வச்சு குழந்தைங்களுக்கு அந்த மேக்ஸ்லேருந்து இருக்கிற பயத்தை நீங்கள் வெளியில் கொண்டு வாங்க. நிச்சயமாக குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே, மேக்ஸுன்றது it is not a fearful subjects, it is a wonderful subject, <laughs> lovable one. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேக்ஸ் தான். ஏன்னா வந்து மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து we have to study, we have to memorize it, we have to write pages and pages, நிறைய பேஜஸ் எழுதிட்டே போகணும். ஆனால் மேக்ஸ்ன்றது அப்படி கிடையாது. In any way, in which whatever the methods you feel comfortable, you will do. The thing is the answer should be correct. So there are so many methods to do the problems, one problem. So இப்படி தான் நீங்கள் போகணுன்றது there is no need at all. எந்த மெத்தடில் நீங்கள் போட்டாலும் if the answer is correct, you will get a full marks. அதே மாதிரி தான் மேக்ஸுன்றது வந்து it is beyond our thinking. நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேலே இருக்குது. எல்லா இடத்துலையுமே மேக்ஸ் இருக்குது. மேக்ஸ் இல்லாத இடமே கிடையாது. அந்த மாதிரியானதான் ஒரு கணக்கு, ஒரு அற்புதமான ஒரு சப்ஜெக்ட்ஸை. ஸோ குழந்தைங்களுக்கு மேக்ஸை நல்லா சொல்லிக் கொடுங்க, பேசிக்ஸை நல்லா தரவு பண்ணுங்க. அந்த குழந்தைங்களுக்கு அந்த மேக்ஸில் இருக்க பயத்தை ஃபஸ்ட்டு போக்குங்க. அந்த பயம், once the fear is going out, the students will get centum marks in mathematics. So மேக்ஸுன்றது easiest subjects, easiest subject, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சப்ஜெக்ட். ஸோ இப்போ நான் ஒரு கேக்கு கணக்கு வச்சுருக்கேன். இந்த கேக் கணக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே குழந்தைங்களுக்கு கூட உட்காந்து படிக்க வைங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு குழந்தைங்களுக்கு என்ன படிக்கிறாங்க, எதில் லேக்கிங்காக இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய ஒரு சொத்துன்றது என்னன்னா, நீங்கள் சேர்த்து வச்ச பணமோ நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற உங்களுடைய சொத்துக்களோ கிடையாது. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற அந்த படிப்பு மட்டும்தான். நாம் வந்து இந்த உலகத்தை விட்டு மறுபடியும் நம்ம போகும்போது நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு நல்ல படிப்பை கொடுத்துருக்கோம், குழந்தைங்க தைரியமாக வாழுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம செத்து போனோம்னு சொன்னோன்னா கூட காரணம் என்னென்னா படிப்பு மட்டும்தான். ஏன்னா படிப்பு மட்டும்தான் யார் கைவிட்டாலும் நிச்சயமாக காப்பாற்றும் அவங்கள. அதனால நல்லா படிக்க வைங்க. நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க மட்டும் இல்லை, வெளியிடங்களில் யார் எந்த குழந்தைங்கள பார்த்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஸ்கூல் போகிறதுக்கோ அந்த குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கறதுக்கோ you should spend time with them, especially for under privilege சில்ட்ரனுக்கு நீங்கள் நிச்சயமாக கொஞ்சம் டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி குழந்தைங்க கூட படிக்க வைங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் படிக்க வைக்கிறதுன்றது. ஏன்னா குழந்தைங்க படித்தா நிச்சயமாக ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது அப்படின்றது தான் எல்லாருமே அதுதான் சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்கள நல்லா படிக்க வைங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு கணக்கு போகலாம். இது வந்து ஒரு 10th standard mathematics வந்து ஒரு ரியல் லைஃப்க்கு எப்படி இந்த மேத்தமேட்டிக்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றது தான். We have a 34 cakes. Each box can hold 5 cakes only. நம்மக்கிட்ட ஒரு 34 கேக் இருக்குது. ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒரு 5 5 கேக் வைக்கலாம். How many boxes we need to pack and how many cakes are unpacked? இப்போ நம்ம ஒரு 34 கேக் வச்சுருக்கோம். ஒவ்வொரு கேக்கையும் ஒரு 5 கேக் வந்து ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் கொள்ளும். இப்போது நம்மளுக்கு எத்தனை பாக்ஸ் வேணும்? அந்த 34 கேக்கையும் 5 5 வச்சோன்னா எத்தனை பாக்ஸ் நம்மளுக்கு வேணும்? பேக் பண்ணாமல் மிச்சம் எத்தனை கேக்கு இருக்கும் அப்படின்றது தான். ஸோ இதை நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம போட்டுடலாம். இதுக்கு வந்து ஒரு லா ஒன்று கொடுத்துருக்காங்க, Euclid's division lemma. Euclid's division lemma. அந்த லெமாவில் என்னன்னா, let a and b be the two positive integers, then there exist unique integers q and r such that a is equal to b q plus r, where 0 less than r less than b. Euclid's division lemma. Euclid's division lemma என்னன்னா, Euclid's division lemma. Euclid's division லெமால இந்த லெமா வச்சு நம்ம அந்த கணக்கை நம்ம போட்டுடலாம். எப்படின்னா, let a and b be the two positive integers. ஏயும் பியும் பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ். பாசிட்டிவ்னா ப்ளஸ்ல இருக்கும், மைனஸ்ல இருக்காது. Positive integers. Positive integers. Then there exist unique integers. Unique அது மாதிரி இருக்கும். Unique integers.
Unique integers q and r, unique integers q and r such that q and r such that a is equal to bq plus r. இந்த r ஓட வேல்யூ எப்படி இருக்கும்னா less than b less than or equal to 0 இப்படி தான் இருக்கும். இந்த r ஓட வேல்யூ less than b அப்படின்றது இருக்கும். ஸோ இப்போ நம்ம கணக்கு போடலாம். எத்தனை கேக் இருக்குது நம்ம கிட்ட? 34 கேக்ஸ் இருக்குது. எத்தனை கேக்ஸ் இருக்குது? 34 கேக்ஸ் இருக்குது. அஞ்சு அஞ்சு கேக்காக வைக்கணும். அஞ்சு அஞ்சு கேக்காக வைக்கணும். எத்தனை பாக்ஸ் நம்மளுக்கு வைக்கிறோம் அப்படின்றது தான். ஸோ இங்கே ஏன்றது A is equal to solution part போயிடலாம். இது வந்து solution part. A is equal to BQ plus R. ஏன்றது டிவிடெண்ட், ஏன்றது dividend, DIVIDEND dividend. இந்த பின்றது என்னன்னா BQ plus R. ஆர்ன்றது ரிமைண்டர், பின்றது என்னன்னா டிவைசர், பின்றது டிவைசர், கியூன்றது கோஷன்ட், இந்த ஆர்ன்றது ரிமைண்டர். ரிமைண்டர் இப்போ நம்ம எழுதிடலாம். ஏன்றது எத்தனை மொத்தம் நம்மளுக்கு 34 இருக்குது. ஏன்றது எத்தனைனா நம்மளுக்கு வந்து 34 இருக்கா, 34 எழுதியாச்சு. இப்போ நம்மளுக்கு எத்தனை பாக்ஸ் இருக்குது? Number of boxes B divisor வந்து 5. இப்போ இந்த கோஷன்ட்டு ப்ளஸ் இந்த ரிமைண்டர். இப்போது இந்த 5 கேக்ஸை நம்ம எத்தனை வைக்கலாம்? நம்ம 6 5 are 30, 6 வச்சாச்சு. அப்போ இந்த வேல்யூ தான் நம்மளுக்கு கியூ, கியூவோட வேல்யூ நம்மளுக்கு கோஷன்ட். அதே மாதிரி 6 ரிமைண்டர் எத்தனை? 5 6 are 30, 34லேருந்து 30 போயிடுச்சுன்னா 4. இது வந்து 6 ரிமைண்டர். ஸோ 5 கேக்கை வந்து எத்தனை வைக்கலாம்? இது வந்து ஏ, இது வந்து நம்மளுக்கு ஏ வந்து 34, பி வந்து 5, ஏ வந்து 34, பி வந்து 5, கியூ வந்து 6, ஆர் வந்து 4. இதுதான். இப்போ ரியல் லைஃப்பில் 34 நம்ம எப்படி பண்ணலாம்? அஞ்சு அஞ்சு கேக்காக 6 பாக்ஸில் வச்சுட்டு மிச்சமே அன்பேக்டாக 4 இருக்கும். ஸோ அன்பேக்டு வந்து 4, அன்பேக்டு தான் remainder, unpacked remainder 4, Q is equal to எத்தனைனா 6. இவ்வளோதான் simple. There exist unique numbers, unique integers. So இப்படி தான் நம்மளுக்கு வந்து டே டு டே லைஃப்பில் மேக்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கு. எல்லா இடத்துலையுமே மேக்ஸ் இருக்குது. எல்லா இடத்துலையுமே நம்ம மேத்தமாட்டிக்ஸாக தினமுமே வந்து knowingly or unknowingly we are using. அதனால் வந்து maths is the easiest subjects. So குழந்தைங்களுக்கும் சரி எல்லாருக்குமே மேக்ஸை புரிய வைங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, படிக்க வைங்க, நல்லா படிக்க வைங்க, எல்லாரையும் நல்லா படிக்க வைங்க. எல்லாரும் நல்லா படிக்கணும். இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றம் வரணும்னா நிச்சயமாக அது படிப்பால் மட்டும்தான் வரும். நல்லா படிக்க வைங்க. Thank you friends, this is Latha. Bye. நாளைக்கு நம்ம இன்னொரு மேக்ஸோட நம்ம சூப்பராக ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸோட நம்ம கணக்கை நிச்சயமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.